ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாமா? எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கு, மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. Hi friends, everyone, this is Saravanan, double universal crown director. இன்னைக்கு டேட் வந்து March 12, Wednesday. Every Wednesday நம்ம வெஸ்டேஜ் ஓப்பன் Q&A அப்படிங்கிற டாபிக்ல ட்ரைனிங் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ட்ரைனிங்கோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, ஆஸ் அ டாப் லீடரா இந்த ட்ரைனிங் மூலியமா டீம்ல இருக்கிறவங்க யார் வேணா என்கிட்ட வந்து டவுட் கேட்கலாம். இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடா, இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணணும், இல்லை எனக்கு இந்த மாதிரி சேலஞ்சஸ் இருக்கு, எனக்கு இந்த மாதிரி தோணுது, எனக்கு இந்த மாதிரி சொல்றாங்க, வீட்டில் எப்படி சொல்றாங்க, நெகட்டிவா பேசுறாங்க அப்படின்னு உங்களுக்கு உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கோ, இல்லை உங்கள்கிட்ட யாராவது இது மாதிரி கேட்டிருப்பாங்க, அது எப்படி இதை புரிஞ்சுக்கணும், இல்லை இதை எப்படி நம்ம சொல்லணும், ஹேண்டில் பண்ணணும்னு உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். இது வந்து ஓப்பன் டு எவ்ரி ஒன். நீங்கள் உங்களுக்கு யாருக்கு என்ன டவுட் இருக்கோ நீங்கள் வந்து கேட்கலாம். லிங்க் வந்து உங்களோட லீடரை காண்டாக்ட் பண்ணுங்க. லிங்க் வந்து இப்போ தான் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வந்து லிங்க் வந்து, ஏன்னா வந்து எல்லாருமே ஒரிஜினல் லிங்க்ல ஜாயின் பண்ணிடுறாங்க, அவங்கவுங்க ட்ரைனிங்ல அவங்கவுங்க டீம்ல ஜாயின் பண்ணுறதுல நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. அதனால வந்து நீங்கள் உங்கள் லீடரை காண்டாக்ட் பண்ணி ஒரிஜினல் லிங்க்ல ஜாயின் இப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க. கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் நேமுக்கு முன்னாடி FBKன்னு சொல்லிட்டு உங்கள் நேமை ரீநேம் பண்ணுங்க. சாரி, QA அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணுங்க. கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறவங்க QA அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நேமுக்கு முன்னாடி ரீநேம் பண்ணுங்க. அப்போதான் என்னால் உங்களை அன்மியூட் பண்ண முடியும். உங்கள் நேமுக்கு முன்னாடி QA அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நேமை ரீநேம் பண்ணுங்க. ஒரிஜினல் லிங்க் வேணும் அப்படிங்கிறவங்க உங்கள் லீடரை காண்டாக்ட் பண்ணுங்க. நான் இப்போ தான் வந்து லிங்க் டைரக்டர் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். யாரெல்லாம் லிங்க் கேட்டிருந்தீங்களோ டைரக்டர் குரூப்பை செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டேட் வந்து March 12. விமன்ஸ் டேக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த ஆஃபரில் வந்து யாரெல்லாம் விமன் வந்து ஜாயின் பண்ணவங்க உங்கள் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணும்போதே உங்களுக்கு வந்து 50% எக்ஸ்ட்ரா PV கொடுக்குறாங்க. இந்த 12ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் விமன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ, நியூவாக ஜாயின் பண்ணவங்க உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து 50% PV அப்படிங்கிறது தராங்க. ஏன்னா இங்கே PV அப்படிங்கிறது தான் இந்த பிஸ்னஸே. அந்த பாயிண்ட் வந்து நமக்கு இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆக தான் நம்மளோட லெவல் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். அந்த வகையில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்க்கு நல்லா பிஸ்னஸ்குள்ளே உள்ளே வரும்போதே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆஃபரில் உள்ளே வரும்போது உங்களுக்கும் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். உங்களுக்கு கீழேயே 1-2 பேர் சேர்றாங்க, இல்லை யாருக்கெல்லாம் வந்து லெவல் வந்து பத்தலையோ, இல்லை உங்களுக்கு மேலே இருக்க உங்களுக்கு அந்த PV அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆட் ஆகும். ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து வேகமாக ஒர்க் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி வந்து ஆஃபர்ஸை வந்து சரியாக பயன்படுத்தி நம்ம அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கும் போது அது வந்து உங்களுக்கும் அடுத்த லெவலுக்கு உங்களுக்கும் தூக்கி விடும். அவங்களுக்கும் அந்த பவர், அந்த குமுலேட்டிவ் PV அவங்களுக்கும் ஆட் ஆகி நிற்கும்.
பிவி வந்து நிற்கும். அந்த எக்ஸ்ட்ரா பிவி வந்து நிற்கும். அப்புறம் அடுத்தடுத்த பிவிகள் அடுத்தடுத்த நாட்களில் வரும்போது அந்த குமுலேட்டிவாக அடுத்தடுத்த லெவல் அவங்க போகிறதுக்கு ரொம்ப அந்த பிவிங்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால இந்த விமன்ஸ் டே ஆஃபரில் யாரெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் பர்ச்சேஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஓகே, இங்கே கொஸ்டின் கேட்கறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீராம் அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
Sir good evening sir. Voice ஆடிபிளா இருக்கா?
ஆடிபிள், பேசுங்க.
சார் இப்போ நான் 8% ஸ்ரீராம் பேசுகிறேன் சார். நான் வந்து சுதா மேடம் பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து LTP media வந்து அனுப்புகிற ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் அமௌண்ட்டு ரொம்ப ஷார்ட்ஃபாலாக இருக்குது, பிஸ்னஸே பண்ண முடியல சார். என்ன ரீசன்னே தெரிய மாட்டேங்குது. வீட்டில் கேட்டதுக்கும் ரொம்ப ஷார்ட் பண்ணுறாங்க, அதுதான் கேட்குறேன்.
ஹெட்ஃபோன் போட்டு பேசுறீங்களா? உங்க வாய்ஸ் ரொம்ப லோவா கேக்குது. ஹெட்ஃபோன் எடுத்துட்டு பேசுங்க.
இல்லை, ஹெட்ஃபோன் போடல சார். நார்மல் ஃபோனில் தான் பேசுகிறேன் சார். ஸ்பீக்கர் ப்ராப்ளமாக இருக்குது.
நீங்க LTP கொடுத்தீங்க, LTP யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்களா?
ஆமாம், LTP கொடுத்துருக்கேன். LTP யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. பட் வந்து ரெஸ்பான்ஸ் கேட்டதுக்கு எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணலை. 1 ஹவர் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன், அதுவும் பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ளைன் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அவங்களும் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறாங்க. மீட்டிங் லிங்க்கும் வர மாட்டேங்குது சரியா. வாட்ஸ்அப் குரூப்பும் ஆட் பண்ண மாட்டேங்கிறாங்க. வாட்ஸ்அப் குரூப்பும் இல்லை இப்போ.
நீங்க எந்த டீம்ல இருக்கிறீங்க? நீங்க எந்த வாட்ஸ்அப் குரூப்லயுமே இல்லையா?
இல்லை, வாட்ஸ்அப் குரூப்ல இல்லை சார். வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ண சொன்னேன், அவங்களும் ஆட் பண்ணவே இல்லை. இவங்க சொன்னேன், அவங்க இப்போ உங்களுக்கு ரிஸ்வானா மேம்கிட்ட பேசினேன், அவங்களும் பேசலன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஃபோன் எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சுதா மேடம் கிட்ட ஃபோனும் சுத்தமாக எடுக்க, அப்ளைனும் ஃபோனும் சுத்தமாக இருக்கல, அவங்களும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் கோல்டு டைரக்டர் இவங்க இருக்காங்க, அவங்க
சரி, இப்ப இந்த மீட்டிங் லிங்க் யார் கொடுத்தது? இந்த மீட்டிங் லிங்க் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இது வந்துச்சு. அவங்க சுதா மேடம் திருப்பி மெசேஜ் அனுப்பிச்சாங்க. அலாரம் செட் பண்ணியிருந்தேன் நாங்கள் மொபைலில். ப்ளஸ் அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிடுச்சு மீட்டிங் லிங்க்.
ஓகே சார், இப்ப வந்து பாருங்க, இப்ப இந்த மீட்டிங் லிங்க் உங்களுக்கு யார் அனுப்புனாங்களோ அவங்க உங்களுக்கு வந்து LTP லிங்க்கும் அனுப்புவாங்க.
அதான்.
அவங்கள்ட்ட நீங்க சொல்லி உங்களோட டீமுக்கான வாட்ஸ்அப் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவங்க மூலியமா இப்ப இந்த மீட்டிங் லிங்க் அப்படிங்கிறது எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சோ, அந்த யார் அனுப்புனாங்களோ அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க மூலியமா நீங்க குரூப்ல ஆட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, யாருமே வந்து எப்பா நீ வந்து பிசினஸ் பண்ணக்கூடாது, இல்லை உனக்கு நான் லிங்க் கொடுக்க மாட்டேன், ஆட் பண்ண மாட்டேன்லாம் அங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்றதுக்கான எந்த ரீசனுமே இல்லை. ஏன்னா வந்து அப்படி வந்து உள்ள சேர்ந்தவங்க வெஸ்டேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள பண்ண விடாம பண்றதுனால யாருக்கு இங்க லாபம் இருக்கு? எல்லா நஷ்டம்தான் இருக்கு. ஓகேவா? பண்றேன்னு சொல்றவங்கள பண்ண வைக்கிறதுக்கு தான் இங்க எல்லாருமே முயற்சி பண்றோம். ஓகேங்களா? என்னன்னா இது மாதிரி ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மேபி அவங்க 1-2 டைம் வேற ஏதாவது ஒரு ஒர்க்ல கோஇன்சிடென்ட்டா இருக்கலாம், ஃபோன் எடுக்க முடியாம இருக்கலாம். ஓகேங்களா? அது ஏதாவது ஒரு கோஇன்சிடென்ட்டா ஏதாவது இது மாதிரி வந்து அப்ளைன் வந்து எடுக்கல பிடிக்கலங்கிறதுக்காக உடனே நீங்க வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது, தப்பா நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பா வந்து உங்களை ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கான வாட்ஸ்அப் குரூப், உங்களுக்கான லிங்க் எல்லாமே கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் திரும்ப ஒரு டைம் காண்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ இந்த மீட்டிங்கும் பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு இப்போ ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக திரும்ப காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களை எல்லாம் ஆட் பண்ணி விடுவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் 8% தான் இருக்கிறீங்க. நீங்கள் வந்து உங்கள் டீம் நீங்கள் கொடுக்குறவங்க LTP பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் வந்து இந்த LTP வந்து இது மாதிரி வந்து பார்க்காம ஒரு சிலர் ஸ்கிப் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து நடக்கும்போது தான் வந்து நம்ம இந்த பிஸ்னஸே கற்றுக்குவோம். இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா நம்ம பிஸ்னஸில் சரியான ட்ராக்ல போயிட்டு இருக்கோம் தான் அர்த்தம். ஏன்னா 5% 8% இருக்கிறவங்கலாம் இன்விடேஷனில் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஏன்னா அது வந்து பிகினிங் ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜில் வந்து என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுங்கிறதுல நிறைய வந்து ஒரு புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். கிடைக்கிறது எப்படி கிடைக்கும்னா, நீங்கள் தப்பு பண்ணி யாரும் சேரலைன்னு யோசிச்சு திரும்ப என்ன பண்ணணும், என்ன பேசுகிறோம், எது பேசுகிறோம், எது பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் திரும்ப யோசிச்சு யோசிச்சு அடுத்தடுத்த நபர்களை காண்டாக்ட் பண்ணும்போது அதெல்லாம் கற்றுக்குவீங்க. இந்த LTPக்கு வந்து இன்வைட் பண்ணி உட்கார வைக்கிறதெல்லாம் பெரிய கஷ்டமே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு ஒரு சில நாட்கள் போக போக அது என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி பெட்டராக பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிச்சு உங்கள் அப்ளைன் கூட 4 டைம் டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாக வந்து அதெல்லாமே சரி பண்ணிக்கலாம். இங்கே ஐடி எடுக்கிறது, புது அக்கௌண்ட் புதுசாக வந்து நியூ ஜாயினர்ஸை வந்து உள்ளே கொண்டு வரதெல்லாம் ரொம்ப ரொம்ப சுலபம். அது ரொம்ப ரொம்ப சுலபமாக உங்களுக்கு ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் மாறிடும், நான் கேரண்டியாக சொல்கிறேன். இனிஷியலாக கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். எஸ், 5%, 8%, ஈவன் வந்து 12% வரவங்க வரைக்குமே ஒரு சிலர் வந்து சேலஞ்சிங்காக தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் 12% அண்ட் எபோவில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக ஒருத்தரை எப்படி வந்து LTPக்கு ஒருத்தரை வந்து அன்னோன் பர்சனை வந்து கூப்பிடணும், அவங்கள்ட்ட என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எவ்வளோ எந்த லெவலில் பேசணும், எவ்வளோ அதிகமாக பேசணும் பேசக்கூடாதா, எப்படி சொன்னால் அவங்க LTPக்கு வருவாங்க, உட்காருவாங்க, ஐடியா மாற்றணும்னு அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நாள் தெரிஞ்சிடும். ஓகேவா? அதுக்கு அடுத்து உங்களுக்கு நீங்கள் கற்றுக்க வேண்டியதே வந்து ரீடைன்மெண்ட் தான். ஓகேவா? ரீடைன்மெண்ட்டில் தான் ரியல் சேலஞ்சிங்கு. ஓகேவா? நீங்கள் நிறைய பேர் வந்து ஆளை சேர்த்துறதுல தான் மும்முரம் காட்டுவாங்க. ஆனால் வந்து சேர்ந்தவங்களை வந்து நிறுத்துறதுக்கு மும்முரம் காட்ட மாட்டாங்க. சேர்ந்தவங்களை நிறுத்துறதுக்கு வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ட்ரைனிங்க்கு உட்கார வைக்க மாட்டாங்க. அவங்களே ட்ரைனிங் வர மாட்டாங்க. ஐடி கஷ்டப்பட்டு எடுக்கிறவங்களே ட்ரைனிங் டைமுக்கு வர மாட்டாங்க. ட்ரைனிங் வந்து லிசன் பண்ண மாட்டாங்க. அவங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு லிசன் பண்ணி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்க டீமை ஃபாலோ பண்ணுறதுக்கு வருஷமே தாண்டிடுது இங்கே பலருக்குமே. இதுதான் இங்கே நான் பார்க்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஓகேவா? அதனால வந்து ஐடி எடுக்கிறது வந்து ஒரு கஷ்டம்னு நினைக்காதீங்க. நீங்கள் திரும்ப திரும்ப இந்த மாதிரி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சொல்கிறேன், திரும்ப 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 அடுத்தடுத்த நபர், go next, go next, go next. ஓகேவா? அடுத்த நபரை சந்திங்க. அவங்கள விட்டுட்டு அடுத்த நபரை சந்திங்க. அவங்கள விட்டுட்டு அடுத்த நபரை சந்திங்க. அங்கே நம்ம நாட்டில் மக்கள் தொகைக்கு பஞ்சமே இல்லை. ஓகேவா? நமக்கான ஆளுங்க வந்து சேருவாங்க. நீங்கள் வந்து ஆளுங்க சேரலையேன்னு மட்டும் கவலையே படாதீங்க. ஆளுங்க சேர்த்துறது ரொம்ப ரொம்ப சுலபம், ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஓகே.